மரணத்தை வெல்லும் ஜெனரேடிவ் ஏ ஐ, மருந்து கண்டுபிடிப்பில் ஒரு புதிய புரட்சி. ஒரு புதிய மருந்தை கண்டுபிடிக்க பல வருஷம் ஆகுதாமே, அதுக்கு கோடிக்கணக்கான பணம் செலவாகுதாமே. மரணத்தை வெல்லும் ஒரு மருந்த ஒரு ஏஐ சில நொடியில கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும்? நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு புதிய நோய்க்கு மருந்து எப்ப வரும்னு காத்துட்டு இருப்போம் இல்லையா? புற்றுநோய், சர்க்கரை நோய், புதுசா வர்ற வைரஸ், இதுக்கெல்லாம் ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. பல விஞ்ஞானிகள், பல வருஷங்கள், கோடிக்கணக்கான டாலர் செலவு. இது ஒரு பெரிய சலிப்பான ஆனா முக்கியமான வேலை. ஆனா இந்த சவாலை உடைச்சு மருத்துவ உலகத்துல ஒரு புதிய புரட்சியை உருவாக்க ஒரு சக்தி வந்திருக்கு. அதுதான் ஜெனரேடிவ் ஏ ஐ. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. ஜெனரேடிவ் ஏ ஐ எப்படி மருந்து கண்டுபிடிப்ப மாத்தப் போகுது, ஒரு புதிய மருந்தை கண்டுபிடிக்க அது எப்படி உதவும், அப்புறம் இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு எளிமையா ஆச்சரியமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ எதிர்கால மருத்துவத்தை நீங்க பார்க்கும் விதத்தையே மாற்றிவிடும். ஜெனரேடிவ் ஏ ஐ அப்படின்னா என்ன? இது சாதாரண ஏஐ மாதிரி வெறும் தகவல்களை பகுப்பாய்வு மட்டும் செய்யாது. இது புதுசா உருவாக்கும் சக்தி கொண்டது. அதாவது நீங்க ஒரு ஐடியா கொடுத்தா அதுக்கேத்த மாதிரி புது படங்கள், புது பாடல்கள், புது கட்டுரைகள், ஏன் புது மூலக்கூறுகளை கூட இது உருவாக்கும். ஒரு டிசைனர்கிட்ட போய் ஒரு புதிய வீடு டிசைன் பண்ணித்தான்னு கேட்டா அவர் எப்படி பண்ணி தருவாரோ அது மாதிரி ஏஐயும் புதுசா உருவாக்கும். மருந்து கண்டுபிடிப்பில் ஏன் ஜெனரேடிவ் ஏ ஐ தேவை? ஜெனரேடிவ் ஏ ஐ எப்படி மருந்து கண்டுபிடிப்பை மாத்துது? மூன்று முக்கிய வழிகள். ஜெனரேடிவ் ஏ ஐ மூலம் கிடைக்கும் நன்மைகள். மரணமில்லா பெருவாழ்வா? ஜெனரேடிவ் ஏ ஐ என்பது வெறும் ஒரு தொழில்நுட்பம் இல்ல, அது மனித குலத்துக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இது மருந்து கண்டுபிடிப்பை புரட்டி போட்டு மரணத்தை வெல்லும் ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கும். நண்பர்களே, இந்த வீடியோவை விரிவாகப் பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.